ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கையில் பிடிக்கும் போதே பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்த அப்புறமா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கிறிஸ்பினஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பியான அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சில்லுன்னு ஆகட்டும். இப்படி வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சூடு இருக்கிற இடத்துல அப்படியே அவல் வந்து சுருங்குன மாதிரி ஆகி வரும். அப்படின்னா இது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். நல்லா இளம் தேங்காயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லை நார்மலாக எந்த தேங்காய் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அரை கப்பு எடுத்துகிட்டு இதில் தேவைக்கு ஏற்ற சர்க்கரை சேர்த்துக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. நான் சின்ன சைஸில் இந்த இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்துருக்கேன். அரை கப் தேங்காய் துருவலுக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை ப்ளஸ் தேங்காய் துருவல் கோதுமை மாவை நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா தண்ணி போட்டு கலக்கும் போது ஒரு ஒரு இடத்துல திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதனால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலந்தோம்னா நமக்கு ஈஸியாக இது மிக்ஸ் ஆயிரும். கட்டியும் தட்டாது. ஏன்னா கோதுமை மாவு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஜஸ்ட் லைட்டாக கெட்டி கெட்டியாக ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணும்போது அது வந்து அந்தளவுக்கு எதுவும் கட்டியெல்லாம் வராது. இப்போ இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த கப்பில் ஃபுல்லாக இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்தது. அதாவது கோதுமை மாவு, சர்க்கரை, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து இந்த கப்பில் ஒரு கப் இருக்குது, பெரிய கப்பில். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒரு கப்பு சேர்த்துருக்கோமோ அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இதை நீங்கள் அளவு பார்க்காமலே கூட அப்படியே ஊற்றி செய்யலாம். கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு இந்த மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்ல ஒரு திக்காகவும் இருக்கணும், அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் இது இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம்.
பொதுவாகவே நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செய்யும்போது உங்களுக்கு வெல்லம் வேணும் பிடிக்குன்றவங்க வெல்லம் சேர்த்துக்கலாம். இடிச்சிட்டு ஜஸ்ட்டாக வந்து காய்ச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் சேர்க்கணும். அப்போ வந்து நம்ம தண்ணியை ஸ்கிப் பண்ணிவிட்டு காய்ச்சின வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு சர்க்கரையே ஓகே தான். சர்க்கரை ஓகேன்றவங்க நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தா என்ன பண்ணணும்னா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் வைக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் வந்து சர்க்கரை நல்லா வந்து மிக்ஸ் ஆகிக்கும். இல்லைன்னா ஒன்று ஒன்றா நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை கலந்துட்டு கொஞ்சம் நேரம் இதை ஓரமாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் நம்ம வறுத்து வச்சுருக்க அவல் இருக்கியா, இதை வந்து கையில் இப்படி பிடிச்சி இப்படி நொறுக்கிக்கலாம். இப்படி நொறுக்குனிங்கன்னா பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நொறுங்கிடணும். எப்படி இது ஃபஸ்ட்டு பேப்பர் மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் இந்த மாதிரி நொறுக்கணும்னா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால நல்லா மொறு மொறு மொறுப்பாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி தூள் தூளாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நொறுக்கியாச்சு, ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்லேருந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை போல் எடுத்துக்கணும். உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா நீங்கள் ரவுண்டாக போடலாம், இல்லை மெதுவடை போல் வேணும்னா மெதுவடை போல் கூட போட்டுக்கலாம். நான் வந்து மெதுவடை போல் செஞ்சு காட்டுறேன். ஆனால் ஹோல்ஸ் போடலை, டேரெக்டாக அப்படியே செய்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து, ஏன்னா சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ இதை கையில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம கிறிஸ்பியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க இந்த அவலை ஒரு ஓரமாக வச்சுட்டு இதிலிருந்து கொஞ்சமாக ஒரு அளவுக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கையில் வந்து ஜஸ்ட் லைட்டாக தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி ஒரு உருட்டியை உருட்டி இப்படி தட்டி இதை வந்து இந்த அவலில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா படுற மாதிரி. அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெயில் இதை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மிதமான சூடில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணும். நம்ம இதை பொரிக்கும் போது மிதமான சூடில் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த உள்ளுக்குள்ளே வந்து நல்லா வெந்து வரும். ப்ளஸ் மேலே வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம நல்லா வந்து எண்ணெயில் இதை வேக விடலாம். ஒரு தடவை வந்து ஒரு சைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுன்னா நம்ம ரெண்டாவது தடவை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அந்த சாஃப்டாக நல்லா வெந்து வரணும்னா மிதமான சூடில் தான் நம்ம வந்து இதை செய்யணும். இதையே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா மேலாக்க மட்டும் வெந்துடும், ப்ரௌன் கலர் ஆகிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல இந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா பொறுமையாக வேக விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய கடாயை வச்சு செய்கிறீங்கன்னா ஒரேடியாக நாலஞ்சு கூட ஒன்றா போட்டுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட அவல் இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் வச்சும் இதை நம்ம செய்யலாம். இப்போ கார்ன்ஃப்ளெக்ஸ் வச்சு நம்ம ஏதாவது ஃப்ரைட் ஐட்டம்ஸை செய்யும் போது அதை மேலே வந்து நுணுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கார்ன்ஃப்ளெக்ஸில் ஒட்ட வச்சு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் செய்யலாம். அவல் வந்து இங்கே ஒடிசாவில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அவல்ன்றது எல்லார் வீட்லேயும் அரிசி போல் எல்லா டைம்லேயும் ஈஸியாக வந்து கிடச்சிரும். ஏன்னா நெல்லுலேருந்து கொண்டு வந்த உடனே நெல் வந்து ஊற வச்சு அதை அவல்லாம் செஞ்சு நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. பத்து கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி. அதனால் மோஸ்ட்லி வந்து நிறைய அவல் தான் இங்கே இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம ஒரு கிலோ அவல் வாங்கினோன்னா எண்பது ரூபா ஆகிடும். ஒரு ஒரு இடத்துல எண்பது ரூபா விற்கிறாங்க, ஒரு ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டில் விற்கிறாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை இதே போல் நம்ம ஒன்று ஒன்றா வந்து பொரித்து எடுக்கணும். ஆனால் ப்ளஸ் வந்து அவலை முதல்ல வறுக்கணும். வறுத்துட்டு அதை நுணுக்கி அதுக்கப்புறம் தான் அதில் நம்ம வந்து டிப் பண்ணி போடணும். டேரெக்டாக வந்து நம்ம வெறும் அவலில் அப்படியே வந்து நுறுக்க முடியாது. ப்ளஸ் அதில் டிப் பண்ணி போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்கும்போது மிதமான சூடில் வச்சு பொரிச்சிடுங்க. மேலுக்குள்ளே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்டாகவும் அப்படியே மெதுவடையோட அந்த டேஸ்ட்டில் சூப்பராக நமக்கு இப்படி ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேண்டாம்னா நீங்கள் சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் மெதுவடைக்கு தேவையானதை சேர்த்து செய்யலாம். தேங்காய் ஆனால் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் வரும். ப்ளஸ் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஈஸியான evening snacks ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.